ஹலோ நண்பர்களே, வணக்கம். நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து 19/11/2024 கார்த்திகை செவ்வாய்க்கிழமை. இது வந்து இந்த கார்த்திகை மாதம் வரக்கூடிய 4 செவ்வாய்க்கிழமைகளுமே வந்து முருகனுக்கு வந்து மிகவும் உகந்த நாள். இந்த கார்த்திகை மாதமே முருகனுக்கு உகந்த நாள் தான். ஸோ செவ்வாய்க்கிழமை வந்து முருகனுக்கு வந்து இன்னும் ஸ்பெஷலான நாள். இந்த கார்த்திகை செவ்வாயில் வந்து நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வேலை கிடைக்காம கஷ்டப்படுறவங்க, இல்லை வந்து நான் ஒரு வேலையில் இருக்கிறேன், ஆனால் வந்து அந்த வேலை எனக்கு பிடிக்கல, இல்லை நான் ஒரு வேலைக்கு வந்து ஒரு மாதம் தான் என்னால் போக முடியுது, அதுக்கப்புறம் தொடர்ந்து போக முடியலை, நான் வந்து என்ன வேலை செஞ்சாலும் எனக்கு வந்து போதிய வருமானம் வரல, வருமானம் வந்து கம்மியாக இருக்குது. அப்புறம் வந்து என்னோட கணவர் வந்து நிறைய படிச்சிருக்காரு, அவருக்கு வந்து உகந்த வேலை வந்து கிடைக்கல, அப்புறம் அவருக்கு வந்து ஜாபில் வந்து இன்க்ரிமெண்ட் கிடைக்கல, அப்புறம் வந்து அவருக்கு வந்து ஹையர் போஸ்ட் கிடைக்கல. ஸோ இந்த மாதிரி வேலை சம்பந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நான் சொல்கிற இந்த ஒரு தீபத்தை வந்து நீங்கள் வந்து முருகப்பெருமானுக்கு வந்து நாளைக்கு வந்து ஏற்றி வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் இருக்கிற அந்த கெட்டது எல்லாமே விலகி உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் வந்து கரெக்டான ஒரு வேலையில் வந்து நீங்கள் வந்து போய் சேர்றதுக்கு வந்து இந்த தீப வழிபாடு வந்து உங்களுக்கு வந்து உதவியாக இருக்கும். நாளைக்கு வேணால் இதை வந்து உங்களுக்கு டைம் கிடைச்சிது அப்படின்னா வந்து செஞ்சு பாருங்கள். ஸோ வந்து இந்த தீப வழிபாடு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் நான் வந்து சொல்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தாம்பழத்தட்டு, சில்வர் தட்டு வந்து எடுக்கக்கூடாது. தாம்பழத்தட்டு, அந்த தாம்பழத்தட்டு இல்லாட்டி பாக்கில் செஞ்ச தட்டு இருக்கும்ல, அந்த பாக்கு தட்டு, இல்லாட்டி வந்து வாழை இலை கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். வாழை இலை இப்படி எடுத்துட்டு அதில் வந்து மஞ்சளோ குங்குமமோ இல்லை வந்து சந்தனமோ குங்குமமோ வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதில் வந்து ஒரு கைப்பிடி அளவு துவரம் பருப்பு வந்து எடுத்து பரப்பி வச்சுக்கோங்க. விரித்து ரவுண்டாக ஒரு ஷேப்பில் வந்து விரித்து வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து ஒரு 6 அகல் விளக்கு, சிவப்பு நிற திரி, அப்புறம் நெய் இல்லாட்டி நல்லெண்ணெய், இந்த இவ்வளோ பொருட்களும் தான் இதுக்கு தேவையான பொருட்கள். ஸோ வந்து இந்த விளக்கு வந்து எப்படி நம்ம ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தாம்பழத்தட்டில் வந்து தாம்பழத்தட்டு வைக்கிறதா இருந்தால் 2 தாம்பழத்தட்டு வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து நீங்கள் வந்து சப்போஸ் வந்து இந்த துவரம் பருப்பை வந்து பூஜைகள் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா வந்து சமையலுக்கு நீங்கள் உங்கள் பர்சனல் யூஸ்க்கு வந்து எடுத்துக்கலாம். ஸோ அதனால தான் வந்து 2 தாம்பழத்தட்டு வந்து எடுக்க சொல்கிறேன். சப்போஸ் வந்து அந்த எண்ணெய் வந்து அகல்ல வந்து கொட்டும், அதனால வந்து அது வந்து அதில் மிக்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களால் வந்து அது சமையலுக்கெல்லாம் பயன்படுத்த முடியாது. அதனால நீங்கள் வந்து 2 தாம்பழத்தட்டு வச்சுக்கோங்க. ஒரு தாம்பழத்தட்டில் வந்து அந்த துவரம் பருப்பை பரப்பி வச்சுட்டு அதுக்கு மேலே இன்னொரு தாம்பழத்தட்டு, அந்த 6 அகல் விளக்கும் நிற்கிற மாதிரி ஒரு தாம்பழத்தட்டு வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அந்த சைஸுக்கு வந்து ரெண்டும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. மேலே இன்னொரு தாம்பழத்தட்டில் 6 அகல் விளக்கு, சிவப்பு நிற திரி, 1 ரூபாய் நாணயம் 6, ஒவ்வொரு அகல்குள்ளேயும் ஒவ்வொரு 1 ரூபாய் நாணயம் போட்டுக்கோங்க. அதில் வந்து நெய் கிடைச்சிது அப்படின்னா உங்களுக்கு வந்து தீபம் வந்து நல்ல சிறப்பாக ஏற்றுறதுக்கு வந்து சிறப்பாக இருக்கும். இல்லாட்டி வந்து நல்லெண்ணெய், மற்ற எண்ணெய்கள் வந்து நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு சில பேர்லாம் தேங்காய் எண்ணெய், பாம் ஆயில் அந்த மாதிரிலாம் எடுப்பாங்க. அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணாதீங்க. அப்படி இல்லாட்டி நீங்கள் விளக்கே வைக்காதீங்க. முருகனுக்கு பொறுத்தளவில் நல்லெண்ணெய் இல்லாட்டி நெய் வந்து ரொம்பவும் சிறப்பாக இருக்கும். ஒரு அகல் விளக்கு ஏற்ற முடிஞ்சாலும் ஏற்றலாம். ஸோ வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து ஏற்றிக்கோங்க. இதுதான் வந்து இந்த விளக்கு வைக்கிற இது. விளக்கு வந்து எந்த டைமில் வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் ஒரே நேரம் 6 to 7, இல்லாட்டி மதியம் வந்து 1 to 2, இல்லாட்டி இரவு வந்து 8 to 9. இந்த டைமில் வந்து ஏதாவது உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்க டைமில் வந்து நீங்கள் வந்து விளக்கு ஏற்றிக்கலாம். இந்த ஒரே நேரத்தில் வந்து முருகனுக்கு ஏற்றுற விளக்கு வந்து ரொம்பவும் ஸ்பெஷலாக இருக்கும். ஸோ அதனால் வந்து இந்த டைமில் வந்து ஏற்றிக்கோங்க. அந்த ஜாப் வந்து யாருக்கு கிடைக்கணுமோ அவங்களும் கூட இருந்து செஞ்சாங்க அப்படின்னா இன்னும் ரொம்பவும் ஸ்பெஷல். இல்லை என் கணவர் ஊரில் இல்லை வெளியூரில் இருக்கிறாங்க அப்படின்னா மனைவிகள் கூட செய்யலாம். அப்புறம் வந்து பீரியட்ஸ் இருக்கிறவங்க வந்து செய்யக்கூடாது. இப்போ பீரியட்ஸ் முடிஞ்சு 2 நாள் ஆகுது, 3 நாள் ஆகுது அப்படிங்கிறவங்களும் வந்து மேக்ஸிமம் ஒரு 5 நாளுக்கு அப்புறமா வந்து நீங்கள் வந்து இதை வந்து செய்யலாம். அதுக்கு முன்னாடி நாள்னால் நீங்கள் வந்து கண்டிப்பாக செய்யாதீங்க. அப்புறம் வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழே ஒரு மேட் விரிச்சுக்கோங்க. முருகர் படமோ இல்லை வந்து சிலையோ வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை வந்து இந்த விளக்குக்கு முன்னாடி எடுத்து வச்சுட்டு சிவப்பு நிற பூக்கள் கிடச்சிதுன்னா நீங்கள் வந்து அதை வந்து அந்த 108 மந்திரங்கள் சொல்லி நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து பூஜைகள் பண்ணலாம். கொஞ்ச நேரம்தான் ஆகும். உங்களுக்கு வந்து என்ன மாதிரியான நாமம் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன நாமம் வேணாலும் நீங்கள் வந்து சொல்லலாம். ஓம் முருகா போற்றி சொல்லலாம், ஓம் சரவணபவா போற்றி சொல்லலாம், ஓம் கார்த்திகேயா போற்றி, ஓம் கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, இப்படி 108 தடவை போற்றிகள் வந்து சொல்லலாம். அப்படி இல்லை எனக்கு வேறு பாடல்கள் தெரியும், கந்த சஷ்டி தெரியும் அப்படின்னா கந்த சஷ்டி பாடலாம். இல்லாட்டி வந்து வேல்மாறல் பாடலாம். இல்லை வந்து குருவாய் அருள் அருவாய் அந்த பாட்டு வந்து பாடலாம். உங்களுக்கு எந்த பாட்டு தெரியுதோ அது வந்து நீங்கள் பாடலாம், ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. ஆனால் வந்து கரெக்டாக வந்து 108 முறை தான் சொல்லணும்னு இல்லை, 6 முறை சொல்லலாம், 21 முறை சொல்லலாம், 9 முறை சொல்லலாம். உங்களுக்கு எவ்வளவு நேரம் சொல்லணும்னு தோணுதோ அவ்வளவு நேரம், அரை மணி நேரம், 1 மணி நேரம், எவ்வளவு நேரம் நீங்கள் வந்து செலவிடுறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுக்கு வந்து நன்மைகள் கிடைக்கும். நீங்கள் வந்து இதை வந்து நான் வந்து நாளைக்கு செவ்வாய்க்கிழமை தானே கோவிலில் போய் பண்ணலாமா, இந்த கோவிலில் போய் இந்த தீபத்தை ஏற்றலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏற்றலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து தீபத்தில் இருக்க துவரம் பருப்பை வந்து துவரம் பருப்பு அதில் இருக்க காயின்லாம் வந்து மறுநாள் எடுத்து நம்ம வந்து யூஸ் பண்ணணும். ஸோ அதனால் வந்து அது வந்து கோவிலில் வந்து பத்திரமா இருக்குமான்னு வந்து நம்மளால் சொல்ல முடியாது. வீட்டிலனா வந்து நம்மளுக்கு வந்து பத்திரமாக இருக்கும். நீங்கள் அதனால் வீட்டில் வந்து இந்த பூஜையை பண்ணிவிட்டு மறுபடியும் நீங்கள் வந்து கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வரலாம்.
ஸோ வந்து உங்களால் முடிஞ்சது அப்படின்னா வீட்டில் வந்து உங்களுக்கு ஜாப் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறீங்க அப்படின்னா murugan மீது நம்பிக்கை இருந்தது அப்படின்னா இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வெற்றிகள் கிடைக்கும். நம் சொந்த கடவுளாகிய கந்த கடவுள் நம் அனைவரையும் காப்பாற்றுவார். இந்த வீடியோவின் பதிவு வந்து உங்களுக்கு வந்து வேண்டியதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதை போல் பயனுள்ள தகவல்களை வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.